புது சட்டி போடு. புது சட்டி போட. அது போடவே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய். ரொம்ப நாள் ஆகிட்டல, 2-3 நாள் ஆகிட்டு உங்கள்கிட்டலாம் பார்த்து பேசி எல்லாத்தையுமே. வந்தாச்சு, மறுபடியும் வந்தாச்சு. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு முகத்தெல்லாம் வந்து பம்பு செட்டில் கழுவிட்டு அந்தாக்கில் வந்தாச்சு. என்னென்னு சொல்ல, 2 நாளாக உடம்பு கொஞ்சம் சரியில்லை. மாலை வணக்கம், மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு கொஞ்சம் சரியில்லைப்பா. வந்தாச்சு, திரும்ப வந்தாச்சு. ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய்ப்பா. ஹாய் சொல்லிட்டீங்க. அண்ணாமலை மாலை வணக்கம். இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. லைக் போட்டிருக்கங்கப்பா, லைக் போடுங்க. மகேஷ், நான் அங்கே போகிறேன். அப்பா அங்கே வேலை பார்க்குறது, அங்கே போகிறேன். அப்பா வேலை பார்க்குற இடத்துக்கு போகிறேன். வரீங்களா? கதவை அடைச்சி போட்டு வா. கதவை அடைச்சிட்டு வாங்க, கதவை அடைச்சிட்டு வாங்க. ஆ, உள்ளே போகிறேன். கதவை அடைச்சிட்டு வா. கதவை திறந்து போட்டுறாதானே கோழி வீட்டுக்குள்ளே போயிடும். ஹாய் ஹாய்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன் இப்படி இதில் வர்றதுனால. வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. காற்று வேற இப்போ தான் அடிக்குது, பயங்கரமாக கொஞ்சம் காற்று அடிக்குது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரியா ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? அந்த ரெகுலராக அந்த லைவ் போட்டு உங்ககிட்டலாம் பேசிட்டு பேசாமே இருக்க முடியலை என்னால். 2 நாள் ஆகிட்டா 3 நாள் ஆயிடுச்சான்னு தெரில. இருங்க, தோப்பு சைடு. சாப்பிட்டீங்களா நீங்கள்? நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் போட்டுருங்கப்பா. லைவுக்கு வரவங்க ஒரு லைக் போடுங்க. இருங்க, நான் பின்னாடி திருப்பி காட்டுறேன், ஓகேங்களா? அங்கே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வேலி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தோட்டத்தில். அதுக்காக அங்கே போயிட்டுருக்கேன் நான். அங்கே மோட்ரு வேறு பக்கத்தில் எங்கேயோ இது போர் போடுறாங்க போல், அது வேற சவுண்டு கேட்குது. அப்படி நான் இருக்க பேசம்மா இருக்க முடியாது. அப்படி நான் இருக்கும் பேசம்மா இருக்க முடியாதா? புரியலையா பிரியா? அப்படி நான் இருக்கும் பேசம்மா இருக்க முடியாதா?
பாப்பா தம்பி எங்க? அவங்க ரெண்டு பேரும் அங்கே பம்பு செட்டில் குளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சிட்டாங்க, ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. நான் முன்னக்கூட்டி போகிறேன். அக்கா ஃபேஸ் காமிங்களா? ஃபேஸை காட்டி காட்டி ஃபேஸெல்லாம் காமிச்சாச்சுப்பா நிறைய வாட்டி. Hi hi, okay okay. Kathir hi சொல்லியிருக்கீங்க. ஹாய். ஃபேஸெல்லாம் காட்டியாச்சுப்பா. உண்மைக்கே உலகம் இல்லைன்னு உண்மைக்குமே இங்கே காலம் இல்லைன்னு எதுக்கு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த கிளார் அடிக்கிறனால உங்களுக்கு தெரியாது. இங்கே மரத்துக்கு அடியில் வந்துடுறேன். இல்லை இப்பயும் தெரியலை. இப்போ ஓரளவுக்கு தெரியுது. இது எந்த ஊர், என்ன ஆச்சு? ஒன்றுமே ஆகலை. ஜாலியாக 2 நாள் என் ஃபேமிலியோட எந்திரிச்சு, லேட்டாக எந்திரிச்சு ஃப்ரீயாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். என்ன அதுக்கு வந்து கேட்டிருக்காங்க, இந்த வேலை பார்த்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல வீடியோஸ் வந்து தோட்டத்து வேலை காட்டு வேலை பார்க்குறேன்ல, அது வந்து உன் பொழப்ப போய் பாரு அப்படின்லாம் சொல்லி கமான்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னோடய வேலையை தான் நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய வேலையை தான் வந்து நான் ரீல்ஸாக எடுத்து, நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதை தான் எடுத்து நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். அதுக்குமே நீங்கள் போய் உன் பொழப்பா பாருங்கிறீங்க. ஓகே, கொஞ்சம் மூச்சு வாங்குது. Okay okay okay. என் வீட்டுக்காரங்க வேலி க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாப்போம். மாடெல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி கேட்குதா இல்லையா? வேகமாக தான் பேசுகிறேன்ப்பா. ஓ, இதில் நடக்க முடியல. அந்த இது வந்து உலக அடித்து போட்டிருக்காங்கல்ல, அதனால நடக்கவே முடியலை. நாங்கள் ஏற்கனவே போன வாட்டி இந்த வேலியெல்லாம் க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே இந்த வாட்டி க்ளீன் பண்ணுவோன்ட்டு வந்தோம். இங்கே க்ளீன் பண்ணுவோன்ட்டு வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்க அங்கே உட்காந்துருக்காங்க. நல்லா வேலையை க்ளீன் பண்ணுறீங்க போல. இங்கே இருங்க. நல்லா வேலையை க்ளீன் பண்ணுறீங்க போலன்னு. நல்லா வேலி க்ளீன் பண்ணுறீங்க. அங்கே உங்களுக்கு கிரிக்கெட் பார்க்க கஷ்டமாக இருக்குன்னு இங்கே வந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கீங்களோ? எவ்வளோ காடு க்ளீன் பண்ணியிருக்கீங்க? சரி சரி சரி, நீங்கள் பண்ணுங்க. நான் உட்காந்து லைவ் போட. நான் லைவ் போட்டிருக்கேன். அது அருவா காட்டக்கூடாது லைவில்.
வந்தாச்சு. நான் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கல, நீங்கள் உட்காந்தானே இருக்கீங்க. அப்படி உட்காந்தாச்சு. ஹாய். இந்த உட்காந்தாச்சு. ஹாய் அக்கா, பா. ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வயலில் வந்து உட்காந்தாச்சு. கேட்குறது என் காது கொஞ்சம் மந்தம். ஓகே ஓகேப்பா, உங்கள் காது மந்தமாக இருக்கா? Okay okay. வணக்கம் சகோதரி, நான் சரவணன், விவசாயி, வேலூர் மாவட்டம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? விவசாயத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லாமல் போயிடுச்சுப்பா. விவசாயத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு. உண்மையாக வேலை பார்க்குறவங்களுக்கும் மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. குட் ஈவினிங்மா. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வேலூர் சரவணன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? நானும் விவசாய வேலை தான், இந்த தோட்டத்து வேலை தானே பார்க்குறேன். எல்லாம் எடுத்து போட்டால் எங்கே இதுன்னு நம்புகிறாங்க எல்லா மக்களும். இங்கே பக்கத்தில் ஏதோ மோட்ரு போடுறாங்க. வீட்டுக்கு வந்து போர் போடுவாங்கல்ல, அது போட்டுட்ருக்காங்க. அதான் ஒரே சவுண்டாக கேட்குது. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர்? நான் போட்டாப்பா வீட்டுக்கு. திருநெல்வேலியில் எந்த ஏரியாவா? நாங்கள் மதுரை. ஓகே. விவசாயம் இல்லை என்றால் சோறு எப்படி சாப்பிட்றது? அது எல்லாருக்குமே புரிய மாட்டேங்குது. விவசாயம் இல்லை என்றால் சோறு எப்படி சாப்பிட்றது? அது உண்மை. நிறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குதுப்பா. காமராஜர் அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா? அது எல்லாருக்கும் புரியாதுப்பா. இப்போ 100ல் ஒரு 10 பேத்துக்கு தான் அதெல்லாம் புரிஞ்சிருக்கு. மித்த பேத்துக்கெலாம் அதெல்லாம் பற்றி புரியவே கிடையாது. அதனால தான் கேவலமாக பேசுகிறாங்க. வேலை பார்க்குறது, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது எல்லாத்தையும் கேவலமாக பேசுகிறாங்க. மாலை வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வேலி க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நானும் வீட்டில் உள்ள பாதி வேலையை போட்டுட்டு இங்கே வந்தேன். இங்கே பாருங்க, பாதி க்ளீன் பண்ணி இருக்குது, பாதி க்ளீன் பண்ணாமல் இருக்குது. மாமா இங்கே இருங்க. மாமா கூட்டு கூட்டு பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் பொத்துட்டு எனக்கு கூட்டு கூட்டு வச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நானும் திருநெல்வேலி தான், அதான் கேட்டேன். திருநெல்வேலியில் எந்த ஏரியா? திருநெல்வேலியில் பக்கத்துலண்ணா. திருநெல்வேலியில் கொஞ்சம் தான் பக்கத்தில் தான். பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்கோம். நான் ஒரு பக்கத்தில் ஒரு கிராமத்தில். கரெக்டாக சொல்லக்கூடாது, அதனால தான் சொல்லலை நான், வேறு எதுவும் இல்லை. 2 நாள் 3 நாள் வரலன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தீங்கன்னு நினச்சேன். ஒரு ஆள் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன். நான் தான் ஏமாந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன். ரெட்டியார்பட்டியாவா? நீங்கள் இப்போ எந்த ஊர்? நீங்கள் ரெட்டியார்பட்டியா? அக்கா நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? இட்டேரியா? தெரிஞ்சவங்களா? இட்டேரி, ஆமாம் ஆமாம். அந்த ரெட்டியார்பட்டி தாண்டி தானே இருக்குது இட்டேரி. இப்போ எனக்கு என்னமோ தெரிஞ்சவங்க மாதிரியே பேசி கேட்குறீங்களா, அதான் கேட்குறேன். அக்கா நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? ஆமாண்ணா, நான் காட்டு வேலைக்கு போகிறேண்ணா. தோட்ட வேலைக்கு, காட்டு வேலைக்கு போவேன். அப்புறம் வந்து சொந்தமாக கொஞ்ச நாள் விவசாயம் பார்த்தேன். இப்போல்லாம் பார்க்கலண்ணா. இப்போ இன்னும் எங்களுக்கும் வயல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் தோட்ட வேலைக்கு போவோம். களை வெட்ட, புல் வெட்ட, அப்புறம் பண்ணை பிரிக்க, இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் போவோண்ணா, தோட்டத்துக்குலாம். புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். காசா பணமாக ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. சைடில் ஒரு 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விட்ருங்கப்பா. இட்டேரின்னு சொன்னீங்க, உங்களை ஆளே காணும். இல்லை, இட்டேரியில் இப்போத்தான் இடம் வாங்கியிருக்கேன், அதான் கேட்டேன். ஓகே ஓகேப்பா, ஓகே ஓகே. இட்டேரியில் இப்போ தான் இடம் வாங்கியிருக்கீங்களா? Okay okay. ஆமாம், அது ரெட்டியார்பட்டி தாண்டி தான். கிளார் அடிக்குது ரொம்ப. இல்லை டக்கமால்புரமா? டக்கமால்புரம் இல்லைப்பா இல்லைப்பா, டக்கமால்புரம்லாம் கிடையாது. நீங்கள் போகிற வழி தான், இட்டேரி போகிற வழியில தான் இருக்கோம் நாங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். வாங்க நீங்களும். இப்படி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடுவீங்க. இப்போ வந்து பால் வாங்கி கொடுங்க. இப்போ நான் ஃபோன் அடிப்பேன். 6 மணிலாம் லேட்டாகும். சரி, நான் கிளம்புறேன். நீங்கள் என்ன ஊர்? நான் திருநெல்வேலி அண்ணா, திருநெல்வேலி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்போ நான் நினச்சவங்க சரியா? அப்போ நாம் நினச்சவங்க சரிதான். புரியலையேப்பா. நீங்கள் தெரிஞ்சவங்களா ஒரு வேளை எங்களுக்கு, எனக்கு இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களா? அதனால் கேட்குறீங்களா? அப்படி வித்தியாசமாக கேள்வி கேட்குறீங்களா என்னன்னு தெரில. திருநெல்வேலி எனது நண்பர் ஒருவர் இருக்கிறார். ஓகே ஓகே, ஆமாம் தெரிஞ்சவங்க தானா? Okay okay. Your follow. Tirunelveli எனது நண்பர் ஒருவர் இருக்கிறார். ஓகேப்பா, ஓகே ஓகே. நீங்கள் அப்போ எந்த ஊர்? நான் வீட்டுக்கே நடந்து வந்தாச்சு. என் வீட்டுக்காரர் வேலி க்ளீன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டாரு. இப்போ நேரம் ஆயிடுச்சு, அதான் வந்துட்டேன். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு வந்து. எந்த ஊர் நல்ல, எந்த ஊர் ஒரு நாள் வரவா? ம். வந்து நான் சேலம். Okay okay okay. நான் இங்கே வந்து உட்காந்துட்டேன். கருவ மரத்துக்கு அடியில் வந்து உட்காந்தாச்சு. நானும் திருநெல்வேலிக்காரன் தான். ஓகேப்பா, ஓகே, திருநெல்வேலிக்காரன் தான். நான் தஞ்சாவூர். இப்போ இருக்கிறது தான் திருநெல்வேலியில் இருக்கேன். என்னோட பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். இருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் திருநெல்வேலி. பார்த்து உட்காரணும்ல, பூ செடிங்களுக்கு பக்கத்துலலாம் உட்கார்றது ரொம்ப பார்த்து கவனமாக உட்காரணும். அதனால கமாண்டில் 2 நாளாக கமாண்டு சொல்லியிருக்காங்க, அந்த சட்டை போட்டுட்டு வேலை பார்க்குறதுக்கெலாம் உங்களை பார்த்திருக்கேன். ஓகேப்பா, ஓகே. பஸ்ஸில் பார்த்துருக்கீங்களா? என் பசங்களை ரெகுலராக பஸ்ஸில் கூட்டி கொண்டு போய் காலைல பஸ்ஸில் விடுவேன். அப்புறம் வந்து ஒரு வேளை பார்த்துருக்கீங்களா இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களான்னு தெரியலை. ஓகே ஓகே, பார்த்துருக்கேன்னு சொல்லுவீங்க. வரலாமா? என்ன வரலாமா? எனக்கு புரியலப்பா.
கமாண்டில் வந்து கமாண்டில் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? இதில் அந்த அந்த அண்ணன் வர நேரம்லாம் நான் கமாண்டை பற்றி தான் சொல்ல வரேன். அந்த அண்ணனும் வராங்க. என்ன பன்னீர் என்ன பன்னீர் புரியலையே. நாங்களா அதை ஓகேண்ணா ஓகேண்ணா. நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களாண்ணா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? சத்தம் கேட்டாலே பயமாக இருக்குது. லைக் போட்டேன். ஓகே ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நலம் நீங்கள்? அக்கா how are you all? நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்பதால் தம்பி நலம். திருநெல்வேலி என்பதால் புரியலையே. திருநெல்வேலியில் என்ன ஸ்பெஷல்? திருநெல்வேலியில் என்ன ஸ்பெஷல்? திருநெல்வேலியில் அல்வா தான் எப்போதும். அப்புறம் அந்த கமாண்டில் 2-3 பேர் சொல்லியிருக்கீங்க, வாடிங்கிறீங்க. அந்த அண்ணன் வர நேரமெல்லாம் விஜயகுமார் பாண்டியன் அண்ணன் வர பாசமலர் தஞ்சாவூர் வரவில்லையா? வரணும்னா ஏன்னா அதே ஒரே வீட்டில் சண்டையாக நடக்குதுண்ணா. போகட்டுமா வேண்டாமான்னு மாற்றி மாற்றி நடக்குது. ஹாய்ப்பா, என்ன பன்னீர் என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. அதான் சொல்ல வர்றதுக்குள்ளேயே தான் எல்லாம் கமாண்ட் வருது. அந்த கமாண்டுக்கு பதில் சொல்லலைன்னா சில நண்பர்கள் கோவப்பட்டுருவாங்க. அதுக்கும் நான் சொல்லிட்டு வரேன், இதுக்கும் பதில் சொல்லிட்டு வரேன். திருநெல்வேலியில் அல்வா என்ன விலை? அல்வா நான் போன ட்ரிப்பு அல்வாலாம் அதிகமாக நாங்கள் வாங்க மாட்டோம். நான் இங்கேயே இருக்கனால அல்வாலாம் வாங்க மாட்டோம். போன ட்ரிப்பு போகும்பொழுது 280 ரூபான்னு நினைக்கிறேன். அரை கிலோ வாங்கும்போது 140 ரூபா. ஹாய் சொன்னேன். ஓகே, ஹாய் சொல்லிட்டேனப்பா, ஹாய் சொல்லிட்டேன். எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். அதான் அந்த வேலை பார்த்து நான் போட்டிருக்கேன்ல, தோட்டத்தில் வேலை போட்டிருக்கிறதுக்கு சொல்லியிருக்கீங்க. போய் ஒழுங்காக வேலையை பாரு, வேலையை பாருடின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க கமாண்டில். நான் வேலையை பார்க்குறது என்னப்பா போட்டிருக்கேன், தோட்டத்தில் வேலை பார்க்குறேன், அதை நான் போட்டிருக்கேன். அதுக்கு போய் போய் வேலையை பாரு, இதெல்லாம் விட்டுட்டு போய் அல்வா விலை சூப்பர். ஓகே, இருட்டுக்கடையில் அல்வா கோவில் எதிரி கடை. ஆமாம் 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 ஆமாண்ணா. இங்கெல்லாம் நாங்கள் அல்வா வந்து இங்கே தான் நான் வாங்கியிருக்கேன். கோயில் கடைக்கெலாம் போகணுன்னா அதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். போய் லைனில் நின்று வாங்கணும். நெல்லையப்பர் கோயில்கிட்ட இருக்கும். சிம்பிளாக ஒரு சின்ன கடை இருக்குல்ல, அந்த கடையை தானே சொல்கிறீங்க? அங்கே என்றைக்காவது எதுவும் கோயிலுக்கு அந்த மாதிரி போகும்போது சாப்பிட்டு வருவோம் சூடாக. மற்றபடி போய் வாங்கணுன்னா ரொம்ப டைம் ஆகும். இந்த ட்ரெயின் திடீர்னு நாங்கள் முடிவு பண்ணி தான் எங்கேயோ ஊருக்கு கிளம்புனா கிளம்புவோம். அதனால என்றைக்கோ ஒரு நாள் கிடச்சா அங்கே போய் வாங்குவோம். இல்லைன்னா இங்கே ஜங்ஷனில் வந்து சாந்தி கடை இருக்குல்ல, அந்த கடையிலே வாங்கிட்டு போவோம். போய் வேலையை பாருடின்னு சொல்லியிருக்கீங்க. வேலையை பார்த்ததை தான் அதில் நான் போட்டிருக்கேன். என்னத்தை தான் சொல்லன்னு சொல்லலை. எத்தனை வாட்டியும் லைவில் எடுத்ததுக்கப்புறமே நான் சொல்கிறேன். வாடிங்கிறீங்க போடிங்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு சொல்கிறீங்கப்பா கமாண்டில்.
சரி சொல்லிட்டு போங்க. கே பன்னீர் போ. கே பன்னீர் பூ அவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களா? எனக்கு புரியல, அதான் கேட்குறேன். கீப். உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் நேசமணி. தஞ்சை வரும்பொழுது சாந்தி அல்வா கடை வாங்கி வர முடியுமா? ஓகேண்ணா, கண்டிப்பாக வாங்கிட்டு வரேண்ணா. ஆனால் இப்போ வரேனா என்னன்னு தெரியலண்ணா. நான் அதுக்குள்ளே மானிட்டேஷன்லாம் ஆயிட்டுருச்சுன்னா என் வீட்டுக்காரர் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து சேனலில் நான் கொடுப்பேன். அவர் சமையல் வேலைக்காக நான் கொடுப்பேன். அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்காக நான் வாங்கிட்டு வரேன். என்னோடய ஃபஸ்ட்டில் இருந்து லைவில் வரவங்க 1000 ஃபாலோவருக்கு முன்னாடியிலேருந்து இந்த அண்ணா எனக்கு லைவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. லைவ் போடும்பொழுது 10 10 12 பேர் இருக்கையில் இருந்து விஜயகுமார் பாண்டியன் வந்து அந்த அண்ணா வந்து இருக்காங்க. விவசாயம் வேலை பார்ப்பதுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க, விவசாயம் சோறு இல்லை. ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாப்பா. அந்த வந்து நிறைய பேர் அதெல்லாம் மதிப்பே கிடையாது. அந்த பொய்யா இது பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நிறைய மதிப்பு இருக்கும். நம்ம உண்மையாக போடுறவங்களுக்கு வந்து இந்த மதிப்பே இருக்காது. அதில் வந்து இதில் போய் ஒரு தோட்ட வேலைக்கு பார்க்குறதோ ஒரு இதெல்லாம் வந்து யார் பொய் சொல்லுவா சொல்லுங்கள் பார்ப்போம். அதை கூட பொய்யுங்கிறாங்க. போய் ஒழுங்காக வேலையை பாருடுங்கிறாங்க, வாடிங்கிறாங்க. இல்லை பன்னீரும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம் சகோதரி. ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க. கதிர் கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. சரி ஓகே. 2-3 நாளாக என்னால் வந்து லைவ்ல பேச வர முடியல. வீடியோஸில் எதுலேயுமே அதிகமாக வந்திருக்க மாட்டேன். பாசமலர் நீங்கள் விவசாயத்திலும் சாதிக்க வேண்டும். அப்படிதானா முடிவெடுத்த முன்னாடி காமெடியெல்லாம் பண்ணி பண்ணி பார்த்து எனக்கு இதாகிடுச்சு. சரி நம்ம சொந்த முயற்சி சொந்த வேலை பார்க்குறோம், அதுலேயே நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுலேயுமே பேடு கமாண்டு வரதானா செய்யுது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் சில பேருக்கு சாப்பாடு கிடைக்கும் பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த மாதிரி உட்காந்து வந்து பேடு கமாண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு நாள் வந்து மம்புட்டி பிடிச்சி வெட்டினா தான் ஒரு வேளை சோறு வந்து நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் அவங்களாம் அப்படி தானே பேசுவாங்க. அதை பற்றிலாம் ஃபீல் பண்ண போகிறது இல்லை. பாசமலர் பாப்பா வீடியோ சூப்பர். ஓகேண்ணா ஓகேண்ணா. அவங்களுக்கு முந்தா நாள் தான் பிறந்த நாள். அதனால் ஃப்ரீயாக இருந்தேண்ணா மொதல் நாளே வீடியோஸ்லாம் அந்த வேலைக்கு போகும்போது எடுத்து டைம் செட் பண்ணி போட்டுட்டு. வருத்தப்படாதீங்க. நான் வருத்தம்லாம் படலைண்ணா. இதோட கேவலமாலாம் பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து நான் முன்னாடி காமெடி போடும்போது அந்த மாதிரி பேசுவாங்க. பாசமலர் இருக்கிறோம். அதனால் வந்து முன்னெல்லாம் அப்படி பேசுவேன். இப்போ உண்மையாக உழைச்சி போடுறதையும் நீங்கள் வந்து நாங்களும் விவசாயம் தான் பண்ணுறோம், ஆனால் நட்டம் தான் ஆகுது. ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா, எவ்வளோ நட்டம் ஆகுதுன்னு தெரியாது. என் வீட்டுக்காரர் நானும் வந்து பருத்தி வயலுக்கு. அக்கா நீங்கள் என்ன தான் எந்த ஊர்? நான் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி.
கேக் வெட்டியாச்சு. ஆமாண்ணா, கேக் வெட்டின வீடியோ என்னோட சேனலில் இருக்குது. நான் சிம்பிளாக வந்து எப்படி கேக் வெட்டியிருக்கோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். நிறைய பேர் நான் வந்து தோட்டத்தில் தான் இருக்கேன்னா, தோட்டத்து வேலை தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது வந்து பாதி பேர்த்துக்கு டவுட்டாகவே இருக்குது. அதனால் நான் வந்து தோட்டத்தில் தான் இருக்கேன். தோட்டத்தில் இருக்கிறது தான் உங்களுக்கு தெரியுமே. இவ்வளோ காட்டுக்குள்ளே உட்காந்து வந்து யாரோட காட்டுக்குள்ளேயும் வந்து தனியாக உட்காந்து நம்ம பேச மாட்டோம். எவ்வளோ சிம்பிளாக வந்து நம்ம வந்து என்னோடய பொண்ணோட பிறந்தநாள் இதுதான், இப்படி தான் நாங்கள் கொண்டாடுவோம். எங்கள் வீட்டில் ரொம்ப ஆடம்பரமாக அந்த சாக்லேட்டு கேக் அவ்வளோலாம் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது. சிம்பிளாக நாங்கள் கொண்டாடுவோம். அதை தான் நேற்று நான் வீடியோ எடுத்து ஒரு நிமிஷமாக நான் போட்டிருக்கேன். பாசமலருக்கு ஆர்டர் தான் சொல்லுங்கள். ஆமாம், கண்டிப்பாக நான் மானிட்டேஷன் ஆன உடனே நம்பர் தரேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கண்டிப்பாக எல்லா ஆர்டரும். அது இன்னொரு சேனல் வேறு நான் ஆரம்பிச்சிருக்கேன், எம்ஜி மகேஷ் குருன்னு சொல்லி போடணும். அதுவும் நான் ஆரம்பித்தேன். அதில் என்னோடய வீட்டுக்காரோட வீடியோ வரும். என்னோட சேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சொன்னார். கடைசியில் நடிக்க மாட்டேன்னு இல்லை, என்னோட சேர்ந்து வீடியோ பண்ண மாட்டேன்னு சொன்னார். ஆனால் அவரே ஏகப்பட்ட வீடியோஸில் வந்து இப்போ நான் அதில் போட்டிருக்கேன். Hi madam, how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. எருமை ஏன் இதெல்லாம் ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்? நான் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
யா
போதும், அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
வச்சா எல்லாம் ஒண்ணு கொன்னை
போவோம், இருட்டிட்டுல எனக்கு வேலை இருக்குது. நெட்டு முடிஞ்சிட்டுனா நெட்டு முடிஞ்சிட்டுன்னு மெசேஜே வந்துட்டு. இந்த பசங்க வீட்டில் இருந்தாலே
வா பூஸ்டர் தண்ணி குடி. எல்லா தண்ணியும் போயிட்டு
ஓ ஜோ
இவ்வளோ தண்ணி இருக்கு. ஆ இருக்குது. இரு வரேன். எவ்வளோ தண்ணி இருக்கு? அப்பா ஆ இடிய பாரு. ஆ ஒரு போட்டோ எடு.
இறங்க மாடு இழுத்து கீழே தள்ளி விட்டுருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மாடு இழுக்க போனேன், நாற்றுக்குள்ளே மாடு போயிடுச்சு. அதை இழுத்து கீழே தள்ளுறான்னு இங்கே பாருங்கள், கையெல்லாம் இழுத்து போட்டு கையெல்லாம் பொத்துட்டு என் பொண்ணை இழுத்துக்கிட்டே போயிட்டு.
அம்மா அங்க பாரு.
Thank you சொல்லியிருக்கீங்க. எதுக்குப்பா? குமாரா
புதுசா எடுப்பா.
நெட்டு கார்டு போடவில்லை விடணுமா?
ஏறு மாடு இழுத்துட்டு போயிட்டு இது எப்படி தண்ணி ஊத்து.
ஒய் மேடம், ஆனால் எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தானே படிக்க கொஞ்சம் லேட்டாகும். அதனால அந்த கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்க கொஞ்சம் லேட்டாகும். வேறு ஒன்றும் இல்லை. நான் நெட் கார்டு போடணுமா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அது வந்து என்னன்னா நெட் கார்டு முடிஞ்சிட்டு என் பசங்களாம் வீட்டில் இருக்காங்கல்ல, ஏதோ நோண்டிருப்பாங்க போல். நெட் கார்டு பேலன்ஸே சுத்தமாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டுன்னு வந்துட்டு.
போயிட்டு கொண்டா.
ஓகேப்பா, நான் நாளைக்கு பேசுகிறேன்.
போது போது போ.
தோட்டமானு ஒரு அடி பார்த்துக்கோங்க. ஓகே, பாய் பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணவங்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுவும் படிக்காமல் விட்டுருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க.
ம் ம் நான் ஊத்துறேன்.
பாருங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போதும் எனக்கு. எனக்கு அம்மா என் பிறந்தநாளை பத்தி சொல்லுங்க.
திருப்பி சொல்லிட்டேன். Done done Sivaraj. Okay, bye bye bye.
இந்த மாடு எனக்கே இழுத்துட்டு போனா ஜாலியா இருக்கும்.
ஒழுங்கா உட்காரு,
ம்
ஒழுங்கா உட்காரு.
ஐயோ காலில் கொட்டிட்டு.
பசங்க இங்கே குடத்துல தண்ணி கொண்டு வந்து வச்சு விளையாடுறதுக்கு வந்திருக்காங்க.
ம்.
பூஸ்டா
என் வீட்டுக்காரங்க அங்கே நிற்கிறாங்க.
மூடி எடுங்க. பூஸ்ட் விளையாட கொஞ்சம்.
ஐயையோ, மறக்க மாட்டேண்ணா, மறக்க மாட்டேண்ணா. உங்களை எப்படிண்ணா நான் மறப்பேன்?
வா வா விளையாடு.
என்னோட ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துட்டு இருக்கீங்க லைவ்ல. ஓகே ஓகே ஓகே, இருங்க. எல்லாம் விளாட வந்திருக்காங்க எங்கள் பசங்களாம்.
நீங்களே உட்காந்து விளையாடுவோம். பூஸ்ட் விளையாடுவோம். பூஸ்ட் விளையாடுவோம். ஏம்மா, நாங்கள் பூஸ்ட் விளையாட போறோம்.
ஓகேண்ணா, பாய்ண்ணா. மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குண்ணா. பாய் பாய் கதிர். ஓகே, பாய்ப்பா, பாய். இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. செல்வராஜ் அண்ணா லைக்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நல்லா இருக்கீங்களா? பாசமலர் மாடு கன்று வயல் இருக்கிறதா?
ஐயோ, என்னோட வீடு
ஆமாண்ணா ஆமாண்ணா, வயலில் கிடக்குண்ணா. அந்த இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. இது சும்மா பொட்டல் காடு தான். இதில் எள்ளு போட்டிருந்தாங்க. உளுந்து எள்ளு போடுற இடம் இது. உழவடிச்சு கிடக்கனால அதில் வந்து சொட்டு நீர் பாசத்துக்கு பக்கத்தில் வந்து அந்த மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு.
இது கேக்குறதுக்கு
பொண்ணும் பையனும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே
இல்ல, விளையாட போறோம்.
விளாட போகிறாங்களாம், விளாட போகிறாங்களாம்.
பூஸ்ட் விளையாட போறோம்.
Boost boost. Okay, பாய் பா.